உலக வல்லரசு நாடான அமெரிக்காவே இப்போ ஷட் டவுன் ஆயிடுச்சுன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, செலவினங்கள் தொடர்பான மசோதா செனட் சபையில் நிறைவேறாததால அமெரிக்க அரசு முடங்கியிருக்கு. கடந்த 6 வருஷத்துல இதுதான் முதல் முறை. இந்த முடக்கத்தால அத்தியாவசிய ஊழியர்களைத் தவிர மற்ற எல்லா ஃபெடரல் ஊழியர்களும் கட்டாயமா வீட்டுக்கு அனுப்பப்படுறாங்க. பல கோடி அமெரிக்கர்களுக்கு சம்பளம் கிடைக்காதுன்னு சொல்றாங்க. என்ன ஒரு ஷாக்! ஆதரவு வாக்குகள் அதிகமா இருந்தும் ஏன் நிறைவேறலைன்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். விஷயம் என்னன்னா, அமெரிக்க செனட்டில் மசோதா நிறைவேற குறைஞ்சது 60 ஓட்டுகள் வேணும். ஆனா ட்ரம்போட குடியரசுக் கட்சிக்கு 55 ஆதரவு ஓட்டுகள் மட்டுமே கிடைச்சிருக்கு. ஜனநாயக கட்சியினரோட பிடிவாதத்தால 60 ஓட்டு கிடைக்கல. இதனால அத்தியாவசியமில்லாத விமான நிலைய கட்டுப்பாட்டு அறைகள் முதல் சிறு வணிக கடன் அலுவலகங்கள் வரை எல்லாமே மூடப்படும். ராணுவ வீரர்கள் உட்பட முக்கியமான ஊழியர்களுக்கு கூட முடக்கம் முடியும் வரை இப்போ சம்பளம் கிடைக்காதாம். அரசின் ஹெல்த் இன்சூரன்ஸ் மானியத்தை நீட்டிக்க ட்ரம்புக்கு பிடிக்கல. குடியரசுக் கட்சியினர் விரும்பிய சட்ட அதிகாரம் கிடைக்காததுதான் இந்த மோதலுக்கு முக்கிய காரணம். அரசியல் மோதலால மக்கள் பாதிக்கப்படுறது உலகத்துல எல்லா இடத்துலயும் இருக்கு போல. அமெரிக்கா இந்த சிக்கல்ல இருந்து சீக்கிரம் வெளியே வரணும்னு நாமளும் எதிர்பார்ப்போம். இந்த நிலைமை எவ்வளவு நாளைக்கு நீடிக்கும்னு நினைக்கிறீங்க? உங்க கருத்தை சொல்லுங்க.